அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் சீனி நாடார், தலைவர் பாண்டியனார் மக்கள் இயக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 27ஆம் தேதி வந்து திருவள்ளுவர் மாவட்டம் திருத்தணியில் வந்து ட்ரெயினில் போகக்கூடிய ஒரு வடமாநில இளைஞரை வந்து ஒரு 4 சிறுவர்கள் அவங்க வந்து சேர்ந்து வந்து தாக்குற மாதிரி ஒரு வீடியோ வந்து 2-3 நாளாக வைரலாக இருக்குது. அவர் வந்து இப்போது கவலைக்கிடமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார். இந்த விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். பொதுவாக அந்த பிரச்சனைக்கு இப்போ யார் காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கஞ்சா புழக்கத்தில் இருப்பதனால் தான் வந்து இந்த சிறுவர்கள் வந்து இப்படி வந்து பண்ணிட்டாங்க, மது போதையில் செஞ்சிட்டாங்க, கஞ்சா போதையில் செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி எல்லாரும் பேசுகிறோம். ஆனால் கஞ்சா போதையில் இருக்கக்கூடிய அந்த 4 நாய்களும் வந்து ஒருத்தரை ஒருத்தர் வெட்டிக்கிறல. அவனுக்கு வேண்டிய அண்ணன் தம்பியவோ சொந்தக்காரனையோ தாய் தகப்பனையோ எவனையும் வெட்டலை. அப்போது அந்த போதையில் இருந்தால் எல்லாரையுமே ஒரு பார்த்து பாகுபாடோட யார் யாருன்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு தான் போதையில் இருக்கிறானுங்க. இது வந்து என்னென்னா ஒரு ரீல்ஸ் மோகத்தில் பண்ணுறான். பண்ணுற விஷயமே என்னென்னா, யாருக்குமே நம்ம பண்ணுறதுனால ஒரு பயத்தை கொடுக்கணும். அதே நேரத்தில் இவங்களுக்கு வந்து முழுமையாக விவரம் தெரியும். சிறார் குற்றவாளின்னா இவங்களுக்கு என்ன நடக்குங்கிறது எல்லாமே தெரிஞ்சு, அதன் மூலம் பண்ணால் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு ஒரு ட்ரெண்டிங் ஆகணும், பெரிய ரவுடிசம் மாதிரி கிரியேட் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் தொடர்ந்து அந்த பையன் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறான். அந்த பையனோட ஐடியை பார்த்தாலுமே கிட்டத்தட்ட இன்றைக்கி நேற்று அவன் வந்து போஸ்ட் போடலை, கிட்டத்தட்ட பல மாதங்களாக அந்த போஸ்ட் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ முதல் குற்றவாளியாக நம்ம இதில் யாரை சொல்லணும்னா தமிழக காவல்துறையை தான் சொல்லணும். ஏன் இந்த தமிழக காவல்துறை வந்து இப்போ திராவிட கட்சிகளோ இல்லை பிஜேபியை சார்ந்தவர்களோ யாரோ ஒருத்தர்கள் வந்து அரசாங்கத்தையோ திட்டங்களையோ குறை சொல்கிறாங்கன்னா உடனடியாக அதை ஃபைன் பண்ணி அவங்க மேலே வழக்கு போட்டு அந்த இன்ஸ்டா ஐடியெல்லாம் ஃபாலோ பண்ணி பார்த்துக்கிட்டு கவனமாக கையாளுறீங்க. அப்போ அப்படி இருக்கக்கூடியவங்க அந்த போதை ஒழிப்புக்குன்னு தனியாக விங்க் இருக்குது, கஞ்சா ஒழிக்கிறதுக்குன்னு தனியாக விங்க் இருக்குங்க. அப்போ நீங்கள்லாம் வந்து இந்த சிறார்கள்லாம் இப்படி வந்து ரவுடிசம் போடக்கூடிய அந்த இன்ஸ்டாவெல்லாம் ஏன் கண்காணிக்கலை? இதுக்கு ஏன் நீங்கள் குழு அமைக்கல? இருக்குது, ஆனால் நீங்கள் யாரும் கண்காணிக்கிறது கிடையாது, எதுவுமே போடுறது கிடையாது. இதோட முதல் ஆரம்பம் அங்கே தான் ஆரம்பிக்கு. அடுத்தபடியாக ஒரு பையன் நார்த் இந்தியாவிலேருந்து இங்கே வாரான். வந்தவன் ஒரு கூலி வேலைக்காக அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான். அந்த பையனுக்கு வந்து ட்ரெயினில் போகும்போது அவன் கண்ணு முன்னாலே எவ்வளவும் பண்ணுறாங்க, ஓன் பப்ளிக் வேவில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேபி இந்த நாயகை இதே விஷயத்த இப்போ வடமாநில இளைஞர்கள் பெரும்பான்மை இருக்கக்கூடிய திருப்பூரில் எங்கேயாவது பண்ண முடியுமா? பண்ணியிருந்தால் அந்த 4 நாயையும் செத்து உள்ளே பிதைச்சிருப்பானுங்க. பண்ணியிருந்தால் இப்போ நம்ம என்ன சொல்லியிருப்போம்னா, பிழைக்க வந்தவன் நம்ம ஆளுகளை அடிச்சிட்டான், தமிழர்களை அடிச்சிட்டான்னு சொல்லி இப்போ கண்டென்ட்டையே மாற்றி வேறு மாதிரி வந்து பண்ண ஆரம்பிச்சிருப்போம். இப்போ இதே இது நம்ம தமிழ் குடிகள் வந்து நிறையா மாநிலத்தில் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய யாராவது ஒரு ஆள் இப்படி வந்து அநாகரிகமாக செஞ்சுருந்தாங்கன்னா இதை நம்ம ஏற்றுக்கிடுவோமா? ஏற்றுக்கிட மாட்டோம். அப்போது மனிதநேயத்தோட மனுஷத்தன்மையோடு பார்க்கணும். ஒரு தவறே செய்யாத ஒரு பையன், எந்த பிரச்சனைக்கும் போகாத ஒரு பையனை வாண்டடாக ஒரு 4 பேர் போதையை போட்டு கஞ்சாவை போட்டு பண்ணுறாங்க. சரி, இதை பற்றி ஒரு சில விமர்சனங்கள் வருது. இந்த விமர்சனங்களுக்கு வந்து எதிர்க்கட்சி சிலர் அறிக்கை கொடுக்காரு அப்படின்னா, மா சுப்பிரமணியன், அதாவது சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியன் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் கஞ்சா சீரோவில் இருக்குது, அடியோடு ஒழிச்சிட்டோங்காரு. உண்மையிலே இவர் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக நம்முடைய தமிழ்நாட்டுக்கு தான் இருக்காரா? தூத்துக்குடி மாவட்டத்தில்